நேர்மை சிறுகதை. ஆசிரியர் பிலஹரி அவர்கள். காலை எட்டு மணி சுமாருக்கு ஷெடிலிருந்து வண்டியை கிளப்பியவன் நாச்சிமுத்து. பகல் முழுவதும் ஓய்ச்சல் ஒளிவின்றி வேலை. ஓட்டம் ஓட்டம், ஒரே ஓட்டமயம்தான். இரண்டு நாட்களாக வானம் மப்பும் மந்தாரமுமாக இருக்கின்ற காரணமோ என்னவோ, இரண்டு ஃபர்லாங்கு தூரம் கூட காலி வண்டியாக செல்ல பிரமேயமே ஏற்படவில்லை. ஒன்று மாற்றி மற்றொன்று சவாரி கிடைத்த வண்ணம் இருந்தன. இந்த ஒரு நாளில் சென்னையில் உள்ள அநேக ரஸ்தாக்களை பதம் பார்த்துவிட்டது வண்டி. ஓட்டத்தின் பலன் பையிலே கனத்து கொண்டு இருந்தது நோட்டுகளாக. இன்னும் சற்று நேரத்தில் முதலாளியிடம் கணக்கு பார்த்து வருமானத்தை ஒப்படைக்கும் போது அவர் உச்சி குளிரப்போவது உறுதிதான். நாச்சிமுத்துவுக்கே ஒருவேளை ஒன்று இரண்டு இனாம் கிடைத்தாலும் கிடைக்கலாம். மாலை நேரம் மணி அதிகமாகாவிட்டாலும் மழையின் காரணமாக இருள் கவ்வத் தொடங்கிவிட்டது. மவுண்ட் ரோட்டுக்கே தனி ஒரு கவர்ச்சியை கொடுக்கும் காந்த விளக்குகள் பளிச்சிடத் தொடங்கின. மாம்பலத்தில் ஒருவரை இறக்கிவிட்டு ஷெட்டுக்கு திருப்பி கொண்டு இருந்தான் நாச்சிமுத்து. அவன் உடம்பின் ஒவ்வொரு பூட்டும் வலித்து கொண்டு இருந்தது. காலை நீட்டி நடந்தால்தான் வலியா? மணிக்கணக்காக ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்து கொண்டு இருப்பது போன்றதொரு நரக வேதனை வேறு எதுவும் கிடையாது. வீட்டுக்கு போனவுடன் முதல் காரியமாக ராசாத்தியிடம் சொல்லி ஒரு தவளை வெந்நீர் போட்டு ஊற்றிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் உடம்பு உடம்பாகும். அலுப்பும் ஆயாசமும் உடலை துளைத்து எடுக்க உள்ளத்திலே யோசனை புரையோட மெதுவாக வண்டியை ஓட்டிக்கொண்டு இருந்தான் நாச்சிமுத்து. நீண்ட சாலையிலே வழுக்கி கொண்டு ஓடத் தொடங்கியது வண்டி. Baby taxi! செவிகளிலே அழைப்பு புகுந்ததுதான் தாமதம். கால்கள் தாமாகவே பிரேக் போட்டன. வந்த கிராக்கியை ஏன் விட வேண்டும்? நடைபாதையிலே பஸ்ஸுக்காக காத்து கொண்டு இருந்த அந்த மனிதர் கையிலே பெட்டி படுக்கையுடன் வண்டியிலே ஏறி உட்கார்ந்து கொண்டார். மீட்டரை போடுப்பா. போட்டாச்சு சார். எங்கே போகணும் என்று நாச்சிமுத்து வினவினான். எக்மோர் ஸ்டேஷனுக்கு. மறு வினாடி வண்டி ஒரு குலுங்கு குலுங்கி நகரத் தொடங்கியது. அரை ஃபர்லாங்கு தூரம் சென்றிருக்கும் வண்டி. இன்னும் கொஞ்சம் வேகமாக விடப்பா என்றார் வண்டியில் உள்ளே இருந்தவர். நாச்சிமுத்து பதில் சொல்லவில்லையானால் காரின் வேகம் மாத்திரம் லேசாக அதிகரித்தது. போக வேண்டிய தூரத்திலே கால் பங்கு கடந்தாகிவிட்டது. என்னப்பா இது, புதுசா வண்டி விடுறியா? வேகமாகத்தான் ஓட்டேன் என்றார் சவாரி செய்பவர். அவர் குரலில் அசாதாரணமான பதட்டமும் அவசரமும் போட்டியிட்டன.
என்னங்க இது, வழக்கமாக போகிற வேகத்தில் போகிறேன் சார் என்றபடி வேகத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினான் நாச்சிமுத்து. பாதி தூரம் கடந்தாகிவிட்டது. உள்ளே இருப்பவர் பொறுமை இழந்துவிட்ட நிலைக்கு வந்துவிட்டார். ச்சே, போயும் போயும் இந்த கட்ட வண்டியில் ஏறினேன் பாரு, என்னப்பா இது வேகம் என்று அவர் அலுத்து கொண்டதும் வேகத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டான் நாச்சிமுத்து. என்ன சார் இப்படி பேசுறீங்களே, இதோ நீங்களே வேகத்தை பாருங்க, இதுக்கு மேலே ஓட்டினா அபராதம் தட்டி போடுவானுங்களே, அதுவும் டிராஃபிக் டைம் வேற, மெயின் ரோட்டில் இதுக்கு மேலே எப்படிங்க போகிறது? எனக்கும் தெரியும்பா அதெல்லாம். இன்னும் ரயில் கிளம்ப சரியாக பத்து நிமிஷம்தான் இருக்கு, டிக்கெட் வேற வாங்கணும். அவ்வளவு அவசரமாக போகணுங்கிறவர் இன்னும் சுருங்கத்தானுங்க கிளம்பி இருக்கணும் என்றார் நாச்சிமுத்து. என்னவோ திடீர்னு தந்தி வந்தது, ஊரில் சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே கிளம்பிட்டேன், அதுதான் மனசு கேட்கவே மாட்டேங்குது. அவர் பேச்சிலிருந்தே அவர் உள்ளத்திலே வீசிக்கொண்டு இருக்கும் உணர்ச்சி புயலின் வேகத்தை அறிந்து கொண்டான் நாச்சிமுத்து. சுபாவத்திலேயே இளகிய மனம் நாச்சிமுத்துவுக்கு. குழந்தைகளிடம் கூட அதிர்ந்து பேச மாட்டான். உண்மைக்கும் நியாயத்துக்கும் பயந்து நடக்கும் பழைய பண்பை சேர்ந்தவன். இப்போது தான் மனம் வைத்தால் உரிய காலத்தில் உள்ளே இருப்பவருக்கு ரயிலிலே இடம் கிடைக்கும்படி செய்துவிடலாம் என்ற எண்ணம் ஏற்பட்டது அவனுக்கு. பாவம், அவர் மனம் படும் பாடு அவருக்கு தானே தெரியும். மறுவினாடி வண்டி ஓடியது என்று கூற முடியாது, பறந்தது என்றால் தான் பொருந்தும். முன்னே சென்று கொண்டிருந்த வாகனங்களை அலட்சியமாக ஓவர்டேக் செய்தான் மாரிமுத்து. இவன் வண்டி வரும் வேகத்தை பார்த்ததும் எதிரே உள்ள வண்டிகள் தாமாகவே கொஞ்சம் ஒதுங்கி கொண்டன. தன் ஆயுளில் இந்த மாதிரி வண்டி ஓட்டியிருக்கிறானா என்று அவனுக்கே சந்தேகம்தான். நகர எல்லைக்கு அப்பால் கூட ஒரு வண்டி செல்ல அனுமதிக்கப்படாத அசாதாரண வேகத்திலே வண்டி துள்ளி குதித்து ஓடியது. நல்ல வேளை அவன் செய்த புண்ணியம் வழியிலே எந்த வெள்ளை உடுப்பும் தென்படவில்லை. ஸ்டேஷன் வந்தது. பரபரப்புடன் வெளியில் இறங்கினார் சவாரி செய்தவர். ரொம்ப நல்லவனப்பா நீ, எப்படியோ இவ்வளவு சீக்கிரமா என்னை கொண்டு வந்து சேர்த்துட்டியே, எவ்வளவாப்பா ஆச்சு என்றார். ஆனால் அவன் பதிலுக்கு காத்திருக்கும் பொறுமை கூட அவருக்கு இல்லை. பையில் கைவிட்டு ஏதோ சில்லறைகளை அவன் கையிலே கொட்டினார். அடடே, இந்தாங்க சார், கணக்குக்கு மேலே எட்டனா கொடுத்திருக்கீங்களே என்றபடியே மிகுதி பணத்தை நீட்டினான் நாச்சிமுத்து. பரவாயில்ல, நீயே வச்சுக்கோப்பா என்றபடியாக ஸ்டேஷன் படியேறத் தொடங்கினார் பிரயாணி. எட்டனா அதிகங்க, நாலனா எடுத்துக்கிறேன், இந்தாங்க பாக்கி நாலனா என்றபடி அவர் கைகளில் ஒரு கால் ரூபாயை திணித்து விட்டார் நாச்சிமுத்து. வண்டியை ஷெட்டிலை விட்டுவிட்டு நாச்சிமுத்து வீடு திரும்பும்போது மணி எட்டுக்கும் மேலாகிவிட்டது. ராசாத்தி, இரவு சாப்பாட்டுக்காக சோறாக்கி கொண்டிருந்த ராசாத்தி திரும்பினாள். களைப்பே உருவாக உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான் நாச்சிமுத்து. இவ்வளவு நேரம் தாயின் காலடியை சுற்றி வளைய வந்து கொண்டிருந்த குழந்தை தனகோடி தந்தையின் குரல் காதில் விழுந்ததுதான் தாமதம். பரபரப்புடன் தவழ்ந்து வந்து அவன் கால்களை கட்டி கொண்டான். பிள்ளையின் ஸ்பரிசம் பெற்றவன் உடம்பிலே ஒரு கிளுகிளுப்பை ஏற்படுத்தியது. பரிவுடன் அலேக்காக குழந்தையை தூக்கினான் நாச்சிமுத்து. திருமணமாகி ஏழு வருடங்களுக்கு பிறகு பிறந்த அருமை குழந்தையல்லவா? பயலுக்கு இரண்டாவது பிறந்த நாள் எப்போ வருது ராசாத்தி? இன்னும் சரியா ஒரு வாரம்தான் இருக்கு. அதுக்குள்ளார பையன் கைக்கு ஒரு காப்பு செய்து போடணும். முக்கால் சவரனில் செஞ்சா கூட அறுபது ரூபா வர இழுத்துடுமே. அப்படி இப்படின்னு சேர்த்து நாற்பத்தஞ்சு ரூபா வர முதலாளிக்கிட்ட கொடுத்து வச்சிருக்கோம். இன்னைக்கு கூட ரெண்டு ரூபா கொடுத்தாரு மவராசன். இன்னி மாதிரியே வரும்படி வந்தா ஏன் கொடுக்க மாட்டாரு? ம், இன்னும் ஒரு வாரம் இருக்கே, அதுக்குள்ளார ஏதாவது வழி பிறக்காமலா போயிடும். இல்லாட்டி பாக்கி பணத்துக்கு அவர்கிட்டயே சம்பளத்தில் அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டா போகுது. சற்றைக்கெல்லாம் பாயை விரித்து கொண்டு படுத்து கொண்டார் நாச்சிமுத்து. அன்று இரவு படுத்தவன் தான் மூன்று நாட்கள் கண் திறக்கவே இல்லை. கடும் ஜுரம் வாட்டி வதைத்தது. நான்காம் நாள் தான் உடம்பிலே கொஞ்சம் தெம்பு பிறந்தது. வேலைக்கு கிளம்பிவிட்டான். இன்னும் ரெண்டு நாள் உடம்பை பார்த்துக்கிட்டு போங்களேன் என்றாள் ராசாத்தி. இப்போ உடம்புக்கு என்ன சரியாயிடுச்சு. ரெண்டு நாளில் குழந்தைக்கு பிறந்த நாள் வருதே, துண்டு விழற பணம் கேட்டு பார்க்க வேண்டாமா என்று கூறியபடி வெளியேறினான் நாச்சிமுத்து. வாப்பா நாச்சிமுத்து, மூணு நாட்களா உடம்பு சரியில்லையாமே, இப்போ பரவாயில்லையா? நானும் வண்டியை கம்பெனிக்கு அனுப்பிச்சுட்டேன், சின்ன ரிப்பேர் செய்ய வேண்டி இருந்தது என்று சொன்னபடியாக படியேறி வந்தவனை வரவேற்றார் முதலாளி. பிறகு அப்போதுதான் நினைவு வந்தவர் போல, ஏன்பா உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், தப்பு தண்டா விவகாரத்துக்கு நீ போகிறவன் இல்லையே, எப்போவுமே ஒழுங்கா வண்டியை ஓட்டுறவன், ஏன்பா அப்படி பண்ண? நேற்று ஒரு சம்மன் வந்திருக்கிறதே என்றார். சம்மனா? தூக்கி வாரி போட்டது நாச்சிமுத்துவுக்கு. வண்டியை கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டினியாமே. நடந்த விஷயத்தை நாச்சிமுத்து மறைக்கவில்லை. மறைக்கவும் தெரியாத அவனுக்கு. மறுநாள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன்பு ஆஜரானான் நாச்சிமுத்து. உள்ளதை உள்ளபடியாக கூறினான். இனிமேல் வரம்புக்கு உட்பட்டே வண்டியை விடுவதாக அவன் வாக்குறுதி கூறினான். நகர எல்லைக்குள் முக்கியமான சாலையிலே போக்குவரத்து நேரத்தில் அபாயகரமான நிலையில் வண்டியை செலுத்தியதற்காக இருபது ரூபாய் அபராதம் தீட்டிவிட்டார்கள். சோகமே உருவாக வெளியில் வந்தான் நாச்சிமுத்து. முதலாளி நல்லவர்தான்.
சமய சந்தர்ப்பத்துக்கு அஞ்சு பத்து கடன் தருவார். வரும்படி அதிகமாக கிடைத்தால் ஒன்று இரண்டு இனாம் தருவாரானால் அவன் செய்த குற்றத்துக்காக தம்முடைய கையிலிருந்து அவர் இருபது ரூபாய் கட்டுவாரா? அவர் வசம் அவன் விட்டு வைத்திருந்த சேமிப்பில் இருபது ரூபாய் கழிந்துவிட்டது. அவ்வளவுதான். அவன் அல்ல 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 அவன் குழந்தை தனகோடி கொடுத்து வைத்தது. மறுநாள் மாலை வானம் பிசுபிசுத்து கொண்டிருந்தது. அலைப்பாயும் உள்ளத்துடன் கடற்கரை சாலையிலே மெதுவாக வண்டியை விட்டு கொண்டிருந்தான் நாச்சிமுத்து. டாக்ஸி! சடக்கென்று வண்டி நின்றது. குரல் வந்த பின்பக்கத்தை திரும்பி பார்த்தான். அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. மோட்டார் சைக்கிள் ஒன்றிலே வேகமாக வந்து கொண்டிருந்தார் போலீஸ் அதிகாரி ஒருவர். பரபரப்புடன் மீட்டரை பார்த்தான். சரியான நிலையில்தான் இது இருந்தது. வேகமும் மிகவும் குறைவாகத்தான் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அவர் ஏன் அவனை அழைக்க வேண்டும்? மோட்டார் அருகே வந்து நின்றார் போலீஸ் அதிகாரி. உன் பேரு நாச்சிமுத்து தானே? ஆமாம் சார். நீ தானே போன வாரம் மவுண்ட் ரோட்டில் வேகமாக வண்டியை விட்டதுக்கு நேற்று இருபது ரூபா கட்டினது? மௌனமாக தலையசைத்தான் நாச்சிமுத்து. அவரேன் இவ்வளவையும் விசாரிக்க வேண்டும் என்று அவனுக்கு புரியவில்லை. அதிகாரியின் முகத்திலே ஒரு அபூர்வமான நிம்மதி பரவியது. சட்டென்று பைக்குள்ளே கையை விட்டு இரண்டு பத்து ரூபாய்களை எடுத்து அவன் மடியிலே வைத்தார். இதை வச்சுக்கப்பா, ஒவ்வொரு மனுஷனும் சட்டத்துக்கு மதிப்பு கொடுத்து கௌரவிக்க வேண்டியது நியாயம்தான். அதுலேயும் எங்களை போல உள்ளவங்க சட்டத்தை காக்க கடமைப்பட்டிருக்கோம். இருந்தாலுமே ஒவ்வொரு சமயம் சாதாரண ஆசாமிகளுக்குள்ள ஆசாபாசங்களும் சூழ்நிலையும் எங்களுக்கும் ஏற்படாமலா போகும். அன்றைக்கு வேகமாக வண்டி விட்டது உன் குத்தமா? உன்னை அப்படி நிர்பந்தம் செய்த அந்த ஆசாமியோட தப்பு தானே அது? விக்கித்து போய் உட்கார்ந்திருந்தான் நாச்சிமுத்து. நடப்பதெல்லாம் ஒரு கனவின் நிழலாக தோன்றியதன்றி உண்மையாகப்படவில்லை அவனுக்கு. ஏன்பா முழிக்கிற? அன்னைக்கு உன் வண்டியில் ஏறின போது மஃப்டியில் இருந்தேன், இப்போ யூனிஃபாரத்தில் இருக்கேன். அதுதான் உனக்கு வித்தியாசமே தெரியல. இன்னைக்கு தான் டியூட்டியில் சேர்ந்தேனானா உன் விஷயம் மாத்திரம் ஒரு வாரமாக மனசில் உறுத்திண்டே இருந்தது. இப்போ தான் ரோட்டில் ஓடுற வண்டியின் வேகத்தை இருந்த இடத்துல இருந்தே கண்டுபிடிச்சிடுறாங்களே. எவன் கண்ணிலையாவது வண்டி பட்டிருக்காமலா இருக்கும்னு எனக்கே சந்தேகம்தான். கடைசியில் நான் நினச்சது நடந்து போயிடுத்து. நல்லவன் நீ, பணத்தை எடுத்துக்க, நான் வரேன். நாச்சிமுத்துவின் பதிலுக்கு கூட காத்திராமல் படபடவென்று ஒலியை எழுப்பியபடி கிளம்பிவிட்டது மோட்டார் சைக்கிள். அவன் மடியிலே அவர் வைத்து சென்ற ரூபாய் நோட்டுகள் அவன் இதயத்தைப் போல அது படபடத்தது. அன்பானவர்களே, பிலகிரி அவர்கள் எழுதிய நேர்மை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.